நமது பட்டுக்கோட்டை மன்றத்தின் சார்பாக வருகின்ற ஐந்து பனிரெண்டு இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று கலச விளக்கு வேள்வி பூஜையுடன் ஆரம்பமாக இருக்கின்றது. நமது சக்திகள் அனைவரும் அந்த கலச விளக்கு விளக்கு பூஜையில் கலந்து கொண்டு நமது அன்னை ஆதிபராசக்திக்காக சக்தி விரதம் இருந்து சக்தி மாலை அணிந்து நமது பெற்றெடுத்த தாய், வளர்த்த தாய், காத்த தாய் அன்னை ஆதிபராசக்திக்காக இந்த இருமுடி ஏற்ற இருக்கின்றோம். அந்த இருமுடி பயணம் சிறப்பு அமையணும். பஸ் பயணம் தான் சிறப்பு அமையணும். அந்த பஸ் எல்லா பஸ்லையும் நமது அன்னை ஆதிபராசக்தி நமது கூட வரணும் அப்படின்னு நல்லா எல்லாரும் வேண்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய தைப்பூச இருமுடி விழா வருகின்ற வியாழக்கிழமை ஐந்தாம் தேதி ஐந்து பனிரெண்டு இருபத்தி நாலு குருவாரம் அன்னைக்கு தான் ஆரம்பிக்கிறோம் கலச விளக்கு வேலி பூஜை. நான் பதினோராம் தேதி பதினொன்னு பன்னெண்டு புதன்கிழமையிலிருந்து இருமுடி மாலை போட ஆரம்பிச்சுக்குவோம். அன்னையிலிருந்து மாலை போட ஆரம்பிச்சு பதினாலாம் தேதி பதினாலு பனிரெண்டு சனிக்கிழமை இரவு இங்க இருந்து பஸ் கிளம்புது. பஸ் அன்னையிலிருந்து கிளம்புது. அன்னையில பஸ் அந்த அந்த தினத்திலிருந்து தைப்பூச இருமுடி விழா வரைக்கும் இங்க மாலை போட்டபடியே இருக்கும். நமது சக்திகள் போன வருஷம் ஆறாயிரத்தி நூத்தி பதினஞ்சு பேர் இங்க மாலை போட்டிருக்கோம் அதிக அளவுல. இந்த வருஷம் அதிகோ அத அந்த அளவுக்கு கூட தான் வரும். இந்த வருஷம் இருமுடி
இப்போ நீங்கள் பேசுங்க பேசுங்க.
இருமுடி பயணம் சிறப்பு அமையணுமா? ஓம் சக்தி நமது மன்ற தலைவி ராஜேஸ்வரி அவர்கள் இந்த தீபத்தை ஏற்றி இங்கிருந்து நம்ம இந்த இருமுடி மாலை அணிவதற்காக ஆரம்பிக்கிறோம். அதனால எல்லா சக்திகளும் கலந்து கொண்டு நமது என்ன கோரிக்கை வச்சு மேல்மருவத்தூர் அம்மாவுக்காக இந்த பயணம் எடுக்கிறோமோ அந்த பயணம் சிறப்பா அமையணும். எந்த கோரிக்கையும் அம்மா நிறைவேற்றி கொடுக்கணும். ஓம் சக்தினா போதும், ஓடி வந்து காக்கக்கூடிய ஒரே தெய்வம் ஆதிபராசக்தி. ஏழையின் தெய்வம் ஆதிபராசக்தி, கண்கண்ட தெய்வம் ஆதிபராசக்தி. பேசும் தெய்வமாக நடமாடும் தெய்வமாக இருந்த நமது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அடிகளார் அவர்கள் அருள் இன்னைக்கு மருவத்தூர்ல நல்ல அருளோடு தான் இருக்காங்க. அவங்க இன்னைக்கு நம்ம பத்தாயிரம் பேர் வரைக்கும் இங்க மாலை போட்டிருக்கோம். இது வரைக்கும் ஒரு நாளுக்கு முன்னாடி பத்தாயிரம் பேர் தாண்டி போட்டிருக்கோம். அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை வரலாறு எல்லாமே ஓரளவு எனக்கும் தெரியும். அம்மாவை வேண்டி ஓம் சக்தின்னு சொல்லி வந்தவங்க அத்தனை பேருக்கும் அம்மா அருள் அள்ளி வழங்கிய தெய்வம் தான் நமது ஏழையின் தெய்வம் தான் ஆதிபராசக்தி. இப்பொழுது நமது இளைய தெய்வம் அம்மா ஆஹ் கோபா செந்தில் அவர்கள் தான் இப்ப வந்து அந்த நம்ம இளைய தெய்வம் அவர்கள் தான் வந்து இப்ப நல்லபடி செஞ்சிட்டு இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை காலையில சுத்து பூஜை போட்டு அழகா அருள்வாக்கு சொல்லி வேப்பல மந்திரிப்பு செஞ்சு நல்லபடி கோயில் நல்லபடி உருவாக்கி இந்த பழைய புத்துணர்வோடு இப்ப மன்றம் இயங்கிட்டு இருக்கு. எல்லா மன்றத்துக்கும் வருகை தந்து எல்லா மன்றத்துல வழிபாடு நடக்குதா என்ன அப்படின்னு அவங்களுக்கு மருத்துவருக்கு அனுப்பி ஓரளவு நல்லபடி இந்த இயக்கம் ஆன்மீக இயக்கம் அம்மா பழையபடி இந்த ஆன்மீக இயக்கம் சிறப்பா நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த இந்த வருஷம் நல்லபடி இந்த இருமுடி விழா சிறப்பா அமையணும். ஓம் சக்தி.
இன்னொரு பாட்டு பாடுங்க.
ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் தாயே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. கண்ணான என் தெய்வம் நீ அல்லவா, என்னை கரை சேர்க்க வழிகாட்டும் தாயல்லவா. அம்மா என்றழைத்தாலே போதும் நல்ல அருளோடு பொருள் வந்து சேரும். கண்ணான என் தெய்வம் நீ அல்லவா, என்னை கரை சேர்க்க வழிகாட்டும் தாயல்லவா. அம்மா என்றழைத்தாலே போதும் நல்ல அருளோடு பொருள் வந்து சேரும். மருவூரில் பூத்திருக்கும் மலரல்லவா, மருவூரில் பூத்திருக்கும் மலரல்லவா, தெய்வம் மகனான அடிகளார் அருளல்லவா. மருவூரில் பூத்திருக்கும் மலரல்லவா, மருவூரில் பூத்திருக்கும் மலரல்லவா, தெய்வம் மகனான அடிகளார் தாயல்லவா. அம்மா என்றழைத்தாலே போதும் நல்ல அருளோடு பொருள் வந்து சேரும். கருவாகி உருவான தாயல்லவா, கருவாகி உருவான தாயல்லவா, அருள் கல்யாணை உனை பாட அருள்வாயம்மா. அம்மா என்றழைத்தாலே போதும் நல்ல அருளோடு பொருள் வந்து சேரும்.
புண்ணான மனிதருக்கு மருந்தல்லவா, புண்ணான மனிதருக்கு மருந்தல்லவா, பொன்னான அருள்வாக்கு விருந்தல்லவா, பொன்னான மனிதருக்கு மருந்தல்லவா, பொன்னான அருள்வாக்கு விருந்தல்லவா. எல்லோரும் இதயத்தில் நிறைவாயம்மா, என்னாலும் அருள் தந்து காப்பாயம்மா. அம்மா என்றழைத்தாலே போதும், நல்ல அருளோடு பொருள் வந்து சேரும். விண்ணுலகம் விட்டு இங்கு வந்தாயம்மா, இந்த மண்ணுலகம் மறுவூரில் நின்றாயம்மா. பங்காரு அடிகளால் வந்தாயம்மா, ஆதி பரு ஆதி பராசக்தி அருள் தந்தாயம்மா. அம்மா என்றழைத்தாலே போதும், நல்ல அருளோடு பொருள் வந்து சேரும்.
தீபாவளி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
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 ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
அம்மா, எல்லாருக்கும் அப்படியே கொடுங்க. வரவங்க அந்த.
விண்ணுலகை விட்டு இங்கு வந்தாயம்மா, இந்த மண்ணுலகம்.